Hello friends, இன்றைக்கி நம்ம பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பீன்ஸ் வாங்கிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த முன்பக்கமும் பின்பக்கமும் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். பீன்ஸில் நிறைய விதமாக பொரியல் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ப ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன். பீன்ஸ் பருப்பு உசிலி அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சட்டுன்னு செய்கிற மாதிரி இந்த பொரியல் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். பிகினர்ஸு, பேச்சுலர்ஸ் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி முன்பக்கமும் பின்பக்கமும் கட் பண்ணிவிட்டு நிறைய ஒரு கொத்தாக வச்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிட முடியும். நம்ம கீழே உட்காந்து அருவாமனையில் கட் பண்ணும்போது ஒன்று ஒன்றா கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், அந்த விரலை இப்படி வைக்கக்கூடாது. நான் உள்பக்கமாக இப்படி மடக்கி கொண்டு போகிறேன் பாருங்கள். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் கத்தியில் எப்பயும் அரியணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன். கையை பாருங்கள், அப்படி உள்பக்கமாக அப்படி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. பொடியாக கட் பண்ணிட முடியும். நல்லா ஒரு பஞ்சாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். ஈஸியாக சீக்கிரமாக கட் பண்ணிட முடியும். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனில். கடுகு கொஞ்சம் வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது வந்து அந்த பொரியலில் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போது வரமிளகா போட்டுக்கிறேன். சும்மா ரெண்டு மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே வாணலிலேயே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த வாசம் நல்லாயிருக்கும். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் போட்டுடலாம். பீன்ஸையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மிளகாய்த்தூள் இது நல்லா காரமாக இருக்குது, ரெண்டு வரமிளகாய் வேறு போட்டிருக்கோம், அதனால் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நான் போடுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னா அந்த காய் மூழ்கிற அளவுக்கு ஊற்றணும். பாருங்கள் நான் எப்படி ஊற்றிருக்கேன்னு. இப்படி நான் அந்த காயை சரி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கணும். வச்சு காமிச்சேன்ல, அந்த அளவுக்கு இருக்கணும். இது போதுமான அளவாக இருக்கும் காய் வெந்து வரத்துக்கு. இப்போது இதை மூடி வச்சு நம்ம வேக விடணும். லேசாக அந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வைங்க. இடையில இடையில எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி இருக்கா இல்லையா, மேலே இருக்கிற காய் கீழே போகிற மாதிரி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
திரும்பவும் மூடி வச்சு திரும்ப பாருங்கள், எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் இப்போ தண்ணிலாம் வற்றி வந்திருக்கு. இப்போ உப்புலாம் போதுமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது தேங்காய் பொடியாக அரைச்ச தேங்காவை நான் போட்டுக்கிறேன். நீங்கள் நான் பல் பல்லாக எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவி வச்சுருந்தீங்கன்னா அந்த தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. அது ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட பீன்ஸ் பொரியல் ரெடி. நீங்களும் இது மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.